நண்பர்களுக்கு வணக்கம். Christhuvin Suvadugalil Nam என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயத்தின் புதிய பேராயராக பேரருள் திரு பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் பேராயர் அவர்கள் மூவொரு இறையின் பெயராலே தெரிவு செய்யப்பட்டு நம்முடைய சென்னை பேராயத்திற்கு தரப்பட்டிருக்கிறார் என்பது பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு செய்தி. தென்னிந்திய திருச்சபையிலேயே மிக பெரிய பேராயமாக விளங்குகின்ற சென்னை பேராயத்தின் பல பகுதிகளிலே திறம்பட பணியாற்றியவர் இவர். தற்சமயம் சென்னையில் இருக்கிற அசோக் நகர் வெற்றி சிலுவை ஆலயத்தினுடைய ஆயராக இவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இவர் செங்கல்பட்டிலே 1965ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 18ஆம் தேதி பிறந்திருக்கிறார். செங்கல்பட்டில் இருக்கிற சென்ட் ஜோசப் மேல்நிலை பள்ளியிலே பள்ளி கல்வியை முடித்த இவர் BA MA பட்டங்களை தாம்பரம் கிறிஸ்தவ கல்லூரியில் இருக்கிற சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலே இவர் முடித்திருக்கிறார். ஆங்கில இலக்கியத்தை முதன்மை பாடமாக எடுத்து தன்னுடைய பட்ட படிப்புகளை இவர் நிறைவு செய்திருக்கிறார். 1988ஆம் ஆண்டிலிருந்து 1992ஆம் ஆண்டு வரை தன்னுடைய இறையியல் படிப்பை, பிடி பட்ட படிப்பை பெங்களூரில் இருக்கிற யுனைடெட் தியாலஜிக்கல் கல்லூரியிலே இவர் முடித்திருக்கிறார். 1993ஆம் ஆண்டு இவர் டீக்கனாக நம்முடைய பேராயத்திலே அருட்பொழிவு செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து 1994ஆம் ஆண்டு பேராயர் பேரருள் திரு மா அசரியா அவர்களாலே சென்னை கத்தீட்ரல் பேராலயத்திலே இவர் ஆயராக அருட்பொழிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்பது பதிவு செய்யப்பட வேண்டிய செய்தி. இவர் தொடக்க காலத்திலிருந்தே ஏறக்குறைய நம்முடைய பேராயத்திலே, சென்னை பேராயத்திலே 33 ஆண்டுகள் இவர் பணியாற்றியிருக்கிறார். இவர் பணியாற்றிய அத்துணை இடங்களும் மிக பெரிய திருச்சபைகள், மிகப்பெரிய ஆலயங்கள் என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அண்ணாமலை நகரில் இருக்கிற CSI Christian union திருச்சபையிலேயும், வாலாஜாபாத்தில் இருக்கிற கிறிஸ்துநாதர் ஆலயத்திலேயும், ஈஸ்ட் தாம்பரத்தில் இருக்கிற சென்ட் மேத்யூ சர்ச்சிலேயும், சூளையில் இருக்கிற தூய பவுல் ஆலயத்திலேயும், சேலையூரில் இருக்கிற மார்க் ஆலயத்திலேயும், கோடம்பாக்கத்தில் இருக்கிற ரெடிமர் சர்ச்சிலேயும், ஆவடியில் இருக்கிற ஓலி கிராஸ் திருச்சபையிலேயும், கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் இருக்கிற சென்ட் பீட்டர்ஸ் சர்ச்சிலேயும் இவர் மிக திறம்பட பணியாற்றியிருக்கிறார் என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. பேராயத்திலே தொடக்க காலங்களிலிருந்தே இவர் பல்வேறு பொறுப்புகளை வகித்திருக்கிறார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 1993ஆம் ஆண்டிலிருந்து 1997ஆம் ஆண்டு வரை நியூ ஜெருசலேம் கார்டனுடைய கன்வீனராக, கூட்டுநராக, பொறுப்பாளராக இவர் பணியாற்றியிருக்கிறார். 1999ஆம் ஆண்டிலிருந்து 2004ஆம் ஆண்டு வரை சினாட் யூத் டைரக்டராக இவர் பணியாற்றியிருக்கிறார். 2014ஆம் ஆண்டிலிருந்து 2017ஆம் ஆண்டு வரை பிஷப் சாப்ளினாக அவர் திறம்பட பணியாற்றியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பேராயத்தினுடைய பல்வேறு அமைப்புகள், பல்வேறு இயக்கங்களிலே இவர் தன்னுடைய பணியை முத்திரை பதித்துள்ளார் என்பது இங்கு பதிவு செய்யப்பட வேண்டிய செய்தி. வெளிநாடுகளிலேயும் இவர் சென்று திறம்பட தன் கருத்தரங்குகள், ஆலய வழிபாடுகளிலே கலந்து அருளுரையும் கருத்துரையும் வழங்கியிருக்கிறார் என்பது பதிவு செய்யப்பட வேண்டிய செய்தி. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் USA, Sri Lanka, South Africa போன்ற நாடுகளுக்கு இவர் பயணம் செய்து வெளிநாடுகளிலே அருளுரையும் கருத்துரையும் ஆற்றியிருக்கிறார் என்பது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய செய்தி என்று சொல்லலாம். 2002ஆம் ஆண்டு சவுத் ஆப்பிரிக்காவிலே கிறிஸ்டியன் யூத் கான்ஃபரன்ஸிலே இவர் ஸ்ரீலங்காவுக்கு சென்று அங்கே பங்கேற்றிருக்கிறார். 2003ஆம் ஆண்டு அகா இன்ஸ்டிடியூட் லீடர்ஷிப் செமினாரிலே USA சென்று அங்கே தன்னுடைய பங்களிப்பை அவர் தந்திருக்கிறார். 2019ஆம் ஆண்டு துபாயில் நடந்த துபாயிலே ஒரு கன்வென்ஷனும், 2023ஆம் ஆண்டு சார்ஜாவிலே ஒரு கன்வென்ஷனும் மிக மிக சிறப்பாக நடத்தி இருக்கிறார். 2016ஆம் ஆண்டு நியூயார்க்கிலே கொலம்பியா பல்கலைக்கழகத்திலே அம்பேத்கருடைய 125வது பிறந்தநாள் ஆண்டு விழாவின் பொழுது இவர் சென்னை பேராயத்தின் சார்பாக சென்று ஒரு சிறந்த பங்களிப்பை செய்திருக்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது. இவர் அருளுரை ஆற்றுவதிலே மட்டுமல்ல, இலக்கிய உரை ஆற்றுவதிலே மட்டுமல்ல, நூல்கள் எழுதுவதிலேயும் இவர் திறம் வாய்ந்தவர் என்பது பதிவு செய்யப்பட வேண்டிய செய்தி. 2002ஆம் ஆண்டு பீஸ் அட் ஹேண்ட் என்ற ஒரு ஆங்கில நூலையும், 2003ஆம் ஆண்டு வைப்ரேஷன்ஸ் என்ற ஒரு நூலையும், 2004ஆம் ஆண்டு மற்றொரு ஆங்கில நூலையும் இவர் பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறார்.
நம்முடைய பேராயத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிற மூத்த ஆயர் அருட்திரு இந்திரா பால் அம்மையார் அவர்கள் இவருடைய துணைவியார் என்பதை நாம் அறிவோம். இவருக்கு 2 பிள்ளைகள். பெரியவர்கள் சொல்லுவார்கள், ஆசைக்கு ஒரு மகளும் ஆஸ்திக்கு ஒரு மகனும் என்று சொல்லுவது போல ஒரு மகனும் மகளையும் கடவுள் இவருக்கு தந்திருக்கிறார். மகன் திரு அருண் இம்மானுவேல் என்பவர் மகேந்திரா அண்ட் மகேந்திரா கம்பெனியிலே மேலாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இவருடைய மனைவி, அதாவது அருண் இம்மானுவேலுடைய மனைவி திருமதி எலிசபெத் டயானா அவர்கள் ஐடி கம்பெனியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பேராயருடைய மகள் டாக்டர் திவ்யா பிரசன்னா அவர்கள் சென்னையிலே மருத்துவராக பணியாற்றியிருக்கிறார். இவருடைய கணவனும் கூட டேனியல் என்பவர் மருத்துவராக பணியாற்றியிருக்கிறார். மிக சிறந்த ஒரு சாட்சியுள்ள குடும்பமாக அவர் வாழ்ந்த பகுதியிலேயும் அவர் பணியாற்றிய பகுதியிலேயும் அவர் இருந்திருக்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த நல்ல குரல் வளமும் அருளுரை ஆற்றுவதிலே மிகுந்த தெளிந்த ஞானமும் இலக்கிய உரை ஆற்றுவதிலே மிக சிறந்த பன்முக தன்மைகளும் கொண்ட ஒரு சிறந்த ஒரு நபரை, ஒரு ஆயரை இறைவன் கடவுள் நமக்கு பேராயராக தந்திருப்பது பெரும் மகிழ்ச்சிக்குரிய செய்தி. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2025 ஆகஸ்ட் 3ஆம் நாள் பிரதம பேராயர், சினாட் பொதுச் செயலர் மற்றும் நம்முடைய பேராயத்தில் இருக்கிற ஆயர் பெருமக்கள், திருத்தொண்டர்கள், திருச்சபை மக்கள், கல்வி நிறுவன தலைவர்கள் ஆகியோருடைய முன்னிலையிலே ஆகஸ்ட் 3ஆம் தேதி இவர் அருட்பொழிவு 4 மணிக்கு அருட்பொழிவு செய்யப்பட இருக்கிறார் என்பது நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. மோசேயாய் ஆரோனாய் சென்னை பேராயத்தை வழிநடத்த மூவரு கடவுள் தெரிவு செய்து அல்லது மூவரு கடவுளாலே தெரிவு செய்யப்பட்ட நம்முடைய பேராயர் பேரருள் திரு பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் பேராயர் அவர்களை நம்முடைய சென்னை பேராயத்தின் மக்கள் சார்பாக நாம் அவரை வாழ்த்தி வரவேற்க நம்மை தயார்படுத்திக் கொள்ளுவோம். இறைவன் தாமே அவருக்கு துணையிருந்து நம்முடைய பேராயத்தை வழிநடத்துகின்ற ஞானத்தையும் அருளையும் பலத்தையும் தொடர்ந்து தர இறைவனை வேண்டுவோம். மற்றொரு பதிவோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.